ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கமாக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். பலர் இந்த கோச்சார பலன் ராசிக்குத்தான் பொருந்தும், லக்னத்திற்கு பொருந்தாது என்று பல பேர் பேசுகின்றார்கள். ஆனால் லக்னத்திற்கு நிச்சயமாக பொருந்தும். காரணம் அனுபவபூர்வமான உண்மையாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இப்பொழுது கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கின்றது. அது உண்மைதான். அதற்குண்டான சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் சம்பந்தப்பட்ட நபர் மகர லக்னமோ ரிஷப லக்னமோ துலா லக்னமாக இருந்து சனிமை வலிமை பெற்று இருந்தால் நிச்சயமாக அந்த லக்னத்திற்குண்டான பலனாக அஷ்டம சனி பெரிய அளவில் கஷ்டப்படுத்தாது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. யோக ஜாதகம், வலிமையான தசாபுத்தி என்பதெல்லாம் அதற்கு அப்பாற்பட்ட விஷயம். அதனால் நிச்சயமாக லக்னத்திற்கும் பார்த்தாலும் அதனுடைய பலன்களும் அதனுடைய சாரல்களும் நிச்சயமாக தெரியும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. பெரிய ஞானிகளும் இந்த துறையில் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவர்களும் அனுபவபூர்வமாக சொல்லி வைத்த கருத்தையும் நாமும் நமது சொந்த வாழ்க்கையிலும் சொந்த அனுபவத்திலும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும். அதே போல் நீங்கள் உங்களுடைய ராசிக்கும் இந்த பலன்களை பார்ப்பது போல உங்களுடைய லக்னத்திற்கும் பார்த்தால் நிச்சயமாக இருக்கும் என்பது தெளிவு. இப்பொழுது October மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் ஒரு மிக முக்கியமான கருத்துக்களெல்லாம் அடுத்தடுத்து சொல்ல இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் மாத பலன்களை பார்க்கலாம். மீனராசிக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் ராகு கேது சம்பந்தத்தோடும் ஆரம்பத்திலே புதனும் சூரியனும் சேர்ந்து பார்க்கின்றார்கள். விரயச்சனி வேறு நடக்கின்றது. பலவிதமான சங்கடங்களும் பயணங்களும் அதிகமான அலைச்சலும் உழைப்பும் இருக்கும் என்பதே அடிப்படை உண்மை. ஆனால் உங்கள் ராசிநாதன் மூன்றிலே மறைந்தாலும் அவர் ராசிநாதன் என்கின்ற காரணத்தினால் அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம், சந்திரனுடைய சாரம், ரோகிணி சாரம் வாங்கி நவாம்சத்திலே அவர் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதினாலும் ஒன்பது கூடிய ஒன்று பத்து கூடிய குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினாலும் ஒன்பது கூடிய செவ்வாய் பத்தாம் வீட்டை பார்ப்பதினாலும் தர்ம கர்மாதியோகம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வலிமையாக இருப்பதினால் எவ்வளவுதான் சங்கடங்கள், பிரச்சனைகள், செலவுகள், வீண் அலைச்சல்கள், திருச்சல்கள் இருந்தாலும் மீனராசிக்கு ராசிநாதன் கருணையோடும் யோகாதிபதி செவ்வாயினுடைய அருளோடும் ஒன்றாம் வீட்டு பலன் எந்த வகையிலும் உங்களுக்கு பாதிப்பை தராது. அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி போன்ற விஷயங்களெல்லாம் அருமையாக இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் வெறிய சனியினாலும் ராசியில் இருக்கக்கூடிய ராகு கேது ஆரம்பத்திலே ஆறுக்கூடிய சூரியனுடைய பார்வையால் பலவிதமான சங்கடங்களெல்லாம் இருந்தாலும் தெய்வ அனுகிரகத்தினால் எதையும் சமாளித்து சாதிப்பீர்கள் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு தைரியமாகவும் தெளிவாகவும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. அதனால் ஒன்றாம் வீட்டை பற்றி எந்த விதமான பெரிய கவலைகளும் உங்களுக்கு தேவையில்லை. ஒரு சில சங்கடங்கள், போட்டிகள், பொறாமைகள் எல்லாம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் உங்கள் முயற்சியாலும் தெய்வ அனுகிரகத்தினாலும் எதையும் தாண்டி நீங்கள் வெற்றியை கட்டாயம் அடையலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடிய செவ்வாய் அவர் நாளிலே இருக்கின்றார். அவர் அவருக்கு வீடு கொடுத்தவர் புதன் எட் ஏழிலே உச்சமடைந்திருக்கின்றார். அதனால் ரெண்டாம் வீட்டு அதிபதி வலிமையாகும். அவருக்கு சாரம் கொடுத்தவர் உங்களுடைய ராசிநாதன் புனர்பூசம் சாரம், அதாவது குருவினுடைய சாரம் வாங்கி நவாம்சத்தில் அவர் மேஷத்திலே இருப்பதினால் ரெண்டாம் வீடு வலிமை அடைகின்றது. இருந்தாலும் விரயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை ரெண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற கதையின் கதையின் போல் எவ்வளவுதான் பணம் வந்தாலும் செலவாகிவிடும் என்பதனால் பண விஷயத்தில் நீங்கள் நூறு சதவீதம் சிக்கனத்தையும் இருக்க வேண்டும். வார்த்தையிலும் யாருக்கும் எந்த விதமான வார்த்தையிலும் நீங்கள் உத்தரவாதம் தரக்கூடாது, உறுதி நீங்கள் தரக்கூடாது. பண விஷயத்திலும் சரி மற்ற விஷயத்திலும் சரி, நான் பார்த்துக்கொள்கிறேன், நான் சொல்கிறேன் என்று ஜ நீங்கள் ஜாமீனில் பக்கம் தலை வைத்தே படுக்கக்கூடாது. எந்த வார்த்தையாக இருந்தாலும் நிதானமும் அன்பாகவும் பொறுமையாகவும் நீங்கள் பேச வேண்டும். குடும்பத்திலே நல்லதாக சொன்னாலும் அவர்களுக்கு தவறுதலாகப்படும். அதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு தேவையற்ற நிம்மதி குறைவு ஏற்படும் என்பது தெளிவு. ஆனால் ரெண்டாம் வீட்டு அதிபதிக்கு குரு சம்பந்தம் இருப்பதினால் குடும்பத்திற்கு தேவையான வருமானங்கள் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நிச்சயமாக வருமானங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் விரைய செலவுகளும் வாசற் கதவை தட்டி கொண்டே இருக்கும் என்பதனால் வருமானத்தை பற்றி கவலை இல்லை. குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்துக்கும் குறைவு இருக்காது. நீங்கள் பயன்படுத்த வேண்டியது பண சிக்கனத்திலும் வார்த்தை மௌனத்திலும் இருந்தால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடம் இல்லாமல் இந்த மாதம் அருமையாகவும் அற்புதமாகவும் போய்விடும் என்பது தெளிவு. எப்படியா இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சுக்கிரன். அவர் எட்டிலே மறைகின்றார், ஆட்சி பெற்றிருக்கின்றார். மூன்றிலே குரு பகவானும் சகோதர காரகனும் செவ்வாயும் வலிமையாக இருப்பதினால் இளைய சகோதரர் மூலமாக முழு அளவில் நன்மையும் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு துணிவே துணை என்பது போல் உங்கள் துணிவோடு நீங்கள் சகல விதமான நன்மைகளும் செய்யலாம். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு எட்டிலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதிலே மாறுவார். விருச்சிகத்துக்கு நேரடியாக குரு பகவானுடைய பார்வை செய்வதனால் இளையவர்கள் மூலமாக உங்களுக்கு சுபவிரயம் காத்திருக்குது. அவருடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்களும் பன்னெண்டாம் தேதிக்கு மேல் ஏற்படும். அது பயனுள்ள பயணங்களாகவும் அமையும். புதிய நண்பருடைய வருகை ஏற்படும். குறிப்பாக ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் புதிய நட்பு வகையிலும் ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். பயணங்களும் பயனுள்ள பயணங்களும் பயணங்களாகவும் உங்களுடைய தைரியத்தின் மூலமாக பல நல்ல விஷயங்கள் நீங்கள் கட்டாயம் சாதிப்பீர்கள். அதற்கு நண்பர்கள் பக்கபலமாக இருப்பார்கள் என்பது தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஏழிலே ஆரம்பத்திலே உச்சமடைந்து நாளில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும், அதாவது உங்களுடைய ராசிக்கு தர்ம கர்மாதியுடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதனுக்கும் கிடைப்பதனால் நாலாம் வீடு வலிமை பெறுவதனால் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். ஒரு சில சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய அளவில் கட்டாயம் பாதிக்காது. ஆனால் தாயாருடைய உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் சற்று கூடுதலான கவனத்தை அக்கறையும் கட்டாயம் செலுத்த வேண்டும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்ற விஷயங்கள் கட்டாயம் நடைபெறும். ஆனால் அதிலும் மறைமுகமாகவும் நேரடியாகவும் போட்டியும் பொறாமையும் இருக்கும். அக்கம் பக்கத்தார் குடியிருப்பவர்களும் அல்லது அலுவலகங்களில் இருப்பவர் மூலமாக அவர்கள் மூலமாக ஒரு சில சங்கடங்களும் கந்திருஷ்டிகளும் வரும் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பலருக்கு இடமாற்றங்கள் கட்டாயம் ஏற்படும். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் நிச்சயமாக கூடுதல் கவனத்தோடு கல்வியை கட்டாயம் கற்க வேண்டும் என்பது தெளிவு. பத்தாம் தேதிக்கு பிறகு ஏழே உச்சமடைந்திருக்கக்கூடிய புதன் ஒன்பதுக்கு மாறுவார். அது நட்பு வீடு என்பதனாலும் நாலாம் வீட்டிற்கு ஐந்தில் இருக்கின்ற காரணத்தினால் நன்மைகள் கட்டாயம் தொடரும் என்பது தெளிவு. இருந்தாலும் மேலே சொன்ன விஷயங்கள் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது உட்பட எல்லா வகையிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாயின் உடல்நலத்தில் கட்டாயம் கூடுதல் கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். மீனராசிக்கு ஐந்து கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஐந்தாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. ஐந்தாம் வீட்டிற்கு விரயத்திலே செவ்வாய் இருப்பதினாலும் ஐந்துக்கு பதினொன்னிலே குரு பகவான் இருப்பதினாலும் நிச்சயமாக சுப விரயங்கள் ஏற்படும். ஆனால் மாத பிற்பகுதியில் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு பிள்ளைகளால் ஆதாயமும் லாபங்களும் அவர்கள் சொந்த தொழில் செய்கின்ற கூடிய வாய்ப்பும் சொந்த வேலை கிடைப்பதற்காக வாய்ப்பும் கட்டாயம் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், பிள்ளைகள் மூலமாக சேர்க்கைகள் கட்டாயம் உண்டாகலாம். அவருடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறலாம். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் மாத பிற்பகுதியில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சூரியன். அவர் ஏழில் இருக்கின்றார். ஆறு கூடியவர் ஏழில் இருப்பதினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலோ தேவையற்ற வீண் விரய சிக்கல்கள் அல்லது தேவையற்ற வீண் விரய செலவுகள் அல்லது சுப விரயங்கள் வரலாம். எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற விஷயங்கள் நீங்கள் கட்டாயம் தலையிடக்கூடாது. தந்தையினுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே பத்தாம் தேதி வரை ஏழே உச்சமடைந்து ராகு கேது சம்பந்தத்துடன் ஆறு கூடிய சூரியனுடன் இருக்கின்றதால் காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் ஒரு சில சங்கடங்கள், சர்ச்சைகள் வரலாம். அமைதியும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஆனால் ஆறுதலான விஷயம், தர்ம கர்மாதிகளான குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் அவருக்கு கிடைப்பதினால் எவ்வளவுதான் சங்கடங்கள் வந்தாலும் அடிப்படை வாழ்க்கை வசதிக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பது தெளிவு. பத்தாம் தேதிக்கு பிறகு அவர் எட்டிலே பயிற்சியான பிறகு தான் வீட்டிற்கு ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு போன்ற விஷயங்களெல்லாம் அற்புதமாக இருக்கும். ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக வேலைக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்திற்காக பிரிய வேண்டிய சூழ்நிலைகளும் கட்டாயம் உருவாகலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டு குடைவர் சுக்கிரன் ஆகின்றார். சுக்கிரன் எட்டு குடைவர் எட்டிலே இருப்பதினால் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தி வருவதற்கு வாய்ப்பு இருக்குமே தவிர தேவையற்ற எட்டாம் வீட்டின் கெடுபலங்கள் பெரிதாக உங்களை பாதிக்காது என்பது தெளிவு. அதே வேளையில் அவர் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஒன்பதிலே சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை பார்ப்பதனால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய். ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். பத்தாம் வீட்டை செவ்வாய் பார்வை செய்வதனால் பூரணமாக தர்ம கர்மாதியோகம் உங்களுக்கு உண்டாகின்றது. ஆனால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பலவித நன்மைகள் கட்டாயம் காத்திருக்கிறது. பிதிர்காரகன் சூரியன் ஆறு குடைவராக இருந்தாலும் குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதினால் ஒன்பதாம் வீட்டிற்கும் குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் தந்தை தந்தை உறவுகளால் பலவிதமான நன்மைகள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், அவர்களால் ஒரு சில நன்மைகளும் கூடுவதற்கு வாய்ப்புகளும், ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் கங்கை போன்ற புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் குருவாகின்றார். பத்தாம் வீட்டை செவ்வாய் பார்ப்பதினால் தொழிலதிபர்களுக்கு சாதகமான பலனே ஏற்படும். என்னதான் விரயச்சனி இருந்தாலும் வேலை பளு அதிகமாகும், பயணங்கள் இருந்தாலும் தொழில்துறையில் எந்த விதமான தங்குதடை இல்லாமல் வளர்ச்சியை நோக்கி படிப்படியாக போகும். ஆனால் தொழிலை பொறுத்தவரையும் நீங்கள் நேரடியாக கட்டாயம் கண்காணிக்க வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற விரய செலவுகளும் சிக்கல்கள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பணியில் இருப்பவர்களும் அரசாங்க பணியோ தனியார் பணியிலோ இருப்பவர்கள் நேர்மையுடன் தர்மத்துடன் உங்களுடைய கடமையை கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டும். மற்றவர்களை நம்பி விட்டால் சிக்கல் வரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பலருக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றங்கள் வருவதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் பன்னெண்டிலே வக்கரமாகவும் ஆட்சியாகவும் இருக்கின்றார். பதினோராம் வீட்டை தர்ம கர்மதியிலான குருவும் செவ்வாயும் பார்ப்பதினால் மூத்த சகோதரர் வகையில் ஒரு சில லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். உங்களுக்கு நீண்ட நாள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் ஏதோ ஒரு வகையில் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சில வெற்றிகளும் உங்களை தழுவிக்கொள்ளலாம்.
உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய சனி பகவான் அவர் பன்னெண்டிலே ஆட்சி பெற்றிருப்பதினால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வீண் பயணங்களும் ஏற்படும் என்பதால் எதையும் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும் என்பது பன்னெண்டாம் இடம் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவானும் தெரிவிக்கின்ற பலன்களாகும். எது எப்படியோ இருந்தாலும் தர்ம கர்மாதியான குருவும் செவ்வாயும் பூரணமாக உங்களை கா காப்பார்கள். ஒரு சில நன்மைகளும் யோகங்களும் வருவதற்கும் ஏழரை சனியிலும் வாய்ப்புகள் உள்ளது என்பதே இந்த மாத பலன்கள் மீனராசிக்கு தெரிவிக்கின்ற கோச்சார பலன்களாகும். மீனராசி நண்பர்கள் மகானுடைய ஜீவசமாதிக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வருவதும் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவதும் இந்த மாதம் அளவற்ற நல்ல பலன்களை தரும். அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ சென்று அர்ச்சனை துளசி சாத்தி நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வந்தால் எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.